சாந்தி செய்திகள்.
பிஜேபிக்கும் திமுகவுக்கும் என்ன கொள்கை மாறுபாடு இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? சும்மா எதிர்க்கிறது மாதிரி எதிர்ப்பாங்க, நம்மளை ஏமாற்றுவதற்கு தேர்தல் நேரத்தில் பேசுவாங்க. விளையாட்டு போட்டியா அவரை கூட்டி வந்தா நடத்துவாங்க, நலத்திட்டமா அவரை கூட்டி வந்தா நடத்துவாங்க. ஆளுங்கட்சியா இருக்கும்போது எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி, கருப்பு கொடி கருப்பு பலூன். ஆளுங்கட்சியானா welcome Modi, வெள்ளக்குடை, காவலர்களுக்கு காவி காக்கியை கழட்டிட்டு காவி சீருடை. நேத்து பாத்தீங்களா, பேண்ட் தான் போடுறாரு. ஏன் காக்கி பேண்ட் போடணும்? முதல்வர் எதற்கு காக்கியா அந்த காலாடையை அணியணும்? இப்படித்தானே நீங்க பார்க்கணும். நீங்க திராவிட ஆட்சியாளர்கள், திராவிட மாடல் ஆட்சியாளர்கள், பெரியாரின் வழித்தோன்றர்கள், பெரியாரின் வழி நடந்தவர்கள், பகுத்தறிவு திலகங்கள், சரி, சனாதனத்தை வேற இருக்க வந்தவர்கள், சங் பரிவாரி கும்பலை விரட்ட வந்தவர்கள், பாசிசத்துக்கு எதிரானவர்கள். ஒவ்வொரு முறையும் ஆளுநர் ரவி அவர்கள் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பங்கேற்கும் போது கருப்பு சட்டை அணிந்து வந்தவர்கள் சட்டையை கலட்டினாங்களா இல்லையா? இப்ப சட்டையை கலட்டினாலும் ஒருத்தன் கருப்பாவே இருக்கான்னா என்ன தீ வச்சு கொளுத்திடுவீங்களா அவனை? அன்னைக்கு ஒரு நிகழ்வுல கருப்பு சட்டை போட்டவங்களாம் கலட்டினீங்கன்னா இல்லையா? பெண்களே கருப்பு துப்பட்டா போட்டிருந்தா எடுத்து வெளியில விடுவீங்க. இப்ப கருப்பா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காதுன்னா தலையில இருக்கிற முடியெல்லாம் மயிரெல்லாம் கருப்பா இருக்கல வலிச்சு விட்டுருவீங்களா? சொல்லுங்க. நீங்க ஆளுநரும் மொட்டை அடிச்சுட்டு வருவாரா? கருப்புல அப்படி என்ன வெறுப்பு இருக்கு உங்களுக்கு? என்ன வெறுப்பு இருக்கு? வெள்ளையா இருக்கிறவன் உழைக்கிறதெல்லாம் சாப்பிடுவீங்களா? கருப்பா இருக்கவன் சாப்பிடுற கத்திரிக்காய் வெண்டைக்காயெல்லாம் சாப்பிடுறது இல்ல. ஐயோ இவன் கருப்பா இருக்கிறவன் விளைய வச்சதுன்னு கீழே போட்டு போயிருவீங்களா? சேட்டை தானே இதெல்லாம். இதை ஏன் கண்டிக்கல பகுத்தறிவு திலகங்கள், பெரியாரின் வழித்தோன்றர்கள்? நான் ஒருத்தன் தான் கத்திக்கிட்டு இருக்கேன்.
தலித்துகள் எந்த மாநிலத்தில் முதல்வராக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மாநிலத்திலே ஆக முடியும் நாம் தமிழர் ஆட்சிக்கு வரும்போது. வேற ஏதாவது இருக்கா?
கிருஷ்ணகிரியில பாலியல் ரீதியாக ஈடுபட்டார்னு முன்னாள் நாம் தமிழர் நிர்வாகியை கைது செஞ்சிருக்காங்க. இதுல என்ன நிலைப்பாடு சார்?
அது உரிய நடவடிக்கை அரசு எடுத்திருக்குது, காவல்துறை கைது செய்திருக்குது. அதுல ஒன்றும் கருத்து இல்லை. அது தவறு, யார் செஞ்சாலும் தவறு. வேற
கலைஞர் நாணயத்தை வெளியிடுறதுல ராஜ்நாத் சிங் தான் முதல் தேர்வுல இருந்தாருன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களோட
இல்ல அவர் இல்ல, ராஜ்நாத் சிங் இல்ல, அது நிதின் கட்காரி இருந்தாரு, இல்ல மோடி தான் இருந்தாரு, இல்ல அமித்ஷா தான் இருந்தாருன்னு சொல்லிடுவீங்களா என்ன? தம்பி என்னை கேளுங்க, நீங்க தானே கேள்வி கேட்டது. ராஜ்நாத் சிங் வந்துட்டாரு, வெளியிட வந்துட்டாரு. இல்ல ராஜ்நாத் சிங் இல்ல, என் தேர்வு அமித்ஷா தான், இல்ல நிதின் கட்காரி தான் சொல்லிடுவீங்களா என்ன? வந்துட்டாரு, அப்புறம் அவர் ரெண்டு வார்த்தை புகழ்ந்து பேசணும்ல. நானே வெளியிடுறதுக்கு நீங்க தான் தகுதியான ஆளு சொல்லிட்டு போக வேண்டியதானே தம்பி. இதான் தம்பி பாசிச எதிர்ப்பு. பாசிச எதிர்ப்பு 100 ரூபா காசு வெளியிட்டால் பல்லு இழிப்பு. பாசிச எதிர்ப்பு. இதை போய் பேசிட்டு
விசாரிக்காத பட்சத்துல நம்ம நாம் தமிழர் கட்சி
போராடும், ஆட்சியின் வரைவுல கொடுக்கும், செயல்பாட்டு வரைவுல நீங்க செய்து கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கும். இல்லைன்னா வந்து தீக்கும், அவ்வளவுதான். இப்ப கேட்கிற இடத்துல இருக்கேன், ஒரு நாள் தீக்கிற இடத்துக்கு வரணும்னு போராடுறேன், அவ்வளவுதான். தொடரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், முற்று வைக்கணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் மாண்புமிகு மின்துறை அமைச்சருக்கே இந்த கோரிக்கை, இந்த போராட்டத்தின் மூலம் நீங்க அந்த அந்த இதை வெட்டி அவருக்கு அனுப்புங்க. கோரிக்கை வச்சிருக்கிறார், தயவு செய்து செய்யுங்கன்னு. செய்வாருன்னு நான் நம்புறேன்.
சார், இந்த 100 ரூபா நாணயம் வெளியிட்டதுல பாதி பேருக்கு
எதுக்கு செல்லா காசை போட்டு இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிற? 100 ரூபாய நாணயத்தை வாங்கி கொண்டு அந்த நாணயத்தை வாங்கி கொண்டா டாஸ்மார்க்கில் கூட கூரை ஒரு குவார்டர் வேணா கொடுக்க சொல்லுவோம்.